ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டீயோடு இதை வச்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். நல்லா முருகலாக காரம் சாரமாக ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இது ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு செலவுகளும் ரொம்ப அதிகம் கிடையாது. நம்ம வீட்டில் எப்பயும் யூஸ் பண்ணக்கூடிய மாவை வச்சு இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி செய்யறதுன்னு செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ கோதுமை மாவு ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. என்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்றதுனால நான் கிலோ கணக்கில் உங்களுக்கு வந்து அளவுகள் சொல்கிறேன். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய கோதுமை மாவு அரை கிலோ இருக்கும். இதுக்கு மிக்சியில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 5 பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. மிளகாய் காய்ந்த மிளகாய் 3 எடுத்திருக்கேன். ஜீரகம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ மாவில் வந்து உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம். இப்போ நம்ம மிக்சியில் சேர்த்த பொருளை நல்லா இந்தமாதிரி ஒன்றும் பாதியமாக நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை ஃபுல்லாக மாவில் சேர்த்துருங்க. பட்டர் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கேன். அதை வந்து உருக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால இப்போ வெண்ணெய் வந்து உருக்கி நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் மொறுமொறுப்பாக இருக்கும் ஸ்நாக்ஸ். அதனால் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா பொருளையும் நல்லாவே கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து மாவை நல்லா கெட்டி தன்மையாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப இலகலாக இருந்தது அப்படின்னா நம்மளால் வந்து பீஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்க முடியாது. அதனால் நல்லா கெட்டி தன்மையாக இருக்கணும். இப்போ மாவை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு உடனே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி கட்டையில் பெரிய அளவு உருட்ட முடியாது. அதனால் கிச்சன் ஃப்ளோரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதிலே மாவை வந்து திரட்டிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடுங்க. நீங்கள் கிச்சன் ஃப்ளோர்லேயே நம்ம வந்து மாவை நல்லா அகலமாக திரட்டிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டுறோம் இல்லைங்களா, அதில் வந்து என்றைக்காவது சைடிஷ் வேணும் அப்படின்னா நம்ம இதை வந்து வச்சு கொடுத்து விடலாம். சாதத்துக்கு கூட நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்தமாரி ஸ்நாக்ஸ்க்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்குங்க. வெளியில் வந்து நம்ம எந்த எண்ணெயில் செய்கிறாங்க எப்படி செய்கிறாங்கன்றதே தெரியல இல்லைங்களா. அதனால் நம்ம வீட்டிலே ஒரு அரை மணி நேரம் இதுக்காக ஒதுக்கி நம்ம செய்து வச்சுக்கலாம். கம்மியான குவான்டிட்டியில் போட்டிங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் அளவுக்கு செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் ரெடி பண்ணதே இது வந்து எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த வேலை முடிஞ்சிடுச்சு. ரொம்ப நேரம் இந்த ரெசிபிக்கு எனக்கு வந்து ஆகலைங்க. அரை மணி நேரத்துலேயே நான் முடிச்சுக்கிட்டேன். இப்போ ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக அப்படியே மாவை நல்லா உருட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்தியால் நீட்டாக கட் பண்ணிக்கலாங்க.
நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சின்னதாக இருக்கட்டும் அப்படின்றதுனால சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம முறுக்கு மாதிரி நல்லா நீட்டாகவே போட்டிருக்கலாம். அது வந்து பாக்ஸில் நம்ம வச்சு கொடுக்குறோன்னும் போது வைக்க முடியாது இல்லைங்களா. லஞ்ச் பாக்ஸில் நம்ம வந்து சின்ன டப்பா வச்சுருப்போம், அதில் வைக்க முடியாததுனால சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கோதுமையை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஆயில் சேர்த்துருக்கோங்க கடாயில். ஆயில் வந்து நல்லா மிதமான சூட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். ஆயிலும் நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. ஒரு பீஸ் போட்டு பார்த்தா நல்லாவே பொரிஞ்சு மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவு ஃபுல்லாக ஆயிலில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கதை 2 பேட்சாக போட்டுட்டேங்க. இப்போ 2 பிளேட்லேயும் நான் 4 பேட்சாக போட்டு எடுத்துட்டேன். ஆயில் மட்டும் கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு போடுங்க. ரொம்ப வந்து ஹீட்டில் போட்டோம்னா வந்து பொருள் ஃபுல்லாக கருகிடும். இது சமைக்கிற எல்லாருக்குமே தெரியுங்க. இருந்தாலும் நம்ம வந்து சொல்கிறோம், ஒரு சமையல் வீடியோ போடுறோன்னும் போது இதை ரூல்ஸ் படி சொன்னால் தான் அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்றதுனால இதை வந்து சொல்லி சேர்த்து சொல்லிடுறது. தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா. அதனால் இந்த பொருள்னு இல்லை, நம்ம எந்த பொருள் செய்யணும் அப்படின்னாலுமே கொஞ்சம் மிதமான சூட்டில் செஞ்சிங்க அப்படின்னா உள்ளே நல்லா வெந்து வரும், பொருளும் வந்து கருகி போகாமல் இருக்கும். அதுக்காக எப்பயுமே ஆயில் வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிறதே பெஸ்ட்டு. இப்போ ரெண்டாவது பேச்சும் போட்டாச்சு. ஒரு சிலர் கேட்குறாங்க, இது என்ன புதுசாக இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னாக்கா, யூடியூப்பில் வீடியோ சமையல் வீடியோ போடுறோன்னா இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக மக்களுக்கு சொல்லணுங்க. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ இதை வந்து கேட்டுக்கிறது நல்லது. இது புதுசான்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க, நீங்கள் சமையல் வீடியோ போட்டிங்க இதை சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அதனால் எது எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து இதை தான் செய்யணும் அப்படின்றது எல்லா வீடியோவிலும் கரெக்டாக சொல்லிடுறது பெஸ்ட்டு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு, செவந்தும் வந்துடுச்சு, நல்லா முருகலாகிடுச்சு. இதை எடுத்து நல்லா காற்று போகாத ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கணுங்க ஆறுனதுக்கு பிறகு. இப்போ அடுத்த பிளேட்டில் இருக்கிறதையும் நான் வந்து 2 பேட்சாக போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வாணலில் 1 லிட்டர் எண்ணெயை ஊற்றிட்டு அப்படியே போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. ஒரே டைமில் வேலை முடிஞ்சிடும். இது சின்ன வாணலில் கொஞ்சமான அளவு மட்டும் ஆயில் சேர்த்து நான் 300 ml oil சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து கோதுமை ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது.
காரம் சாரமாகவும் இந்த கருவேப்பிலை வாசனை, ஜீரக வாசனையோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா சாதத்துக்கும் நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி ரெசிபி செய்து பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டீ டைமில் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பாக்ஸில் போட்டு நல்லா இறுக்கமாக மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இல்லைங்க. டீ டைமில் இந்த 4 எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க கம்முன்னு வந்துடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.